அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri lalitha saranam YouTube channel. நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை பிரதோஷம். இந்த நன்னாளில் நம்ம பார்க்க இருக்கிறது குடும்ப ஒற்றுமைக்காக, அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி அந்யோன்யத்துக்காக சொல்ல வேண்டிய சிவபெருமானுடைய ஸ்லோகம். இது வேத ஆகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நம்ம அந்த ஸ்லோகத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமகுடம் பஞ்சவக்திரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரங்கு கட்கம் பரசு அபைதம் சவ்யபாகேவகந்தம் நாகம் பாசாட்யகண்டம் பிரளய உதவகம் சாங்குசம் வாமபாகே நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீஷம் நமாமி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.